மனிதனாக பிறந்தவர் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு கேள்வி எழும். நாம் யார் முன்னிலையில் தலை வணங்க வேண்டும், யார் முன்னிலையில் தலை வணங்க கூடாது என்பதுதான் அது. சுயமரியாதை உள்ளவன் நிச்சயமாக எவர் முன்னிலையிலும் தலை வணங்க கூடாது என்பார்கள். ஆனால் வேறு சிலரோ பலத்தில் சிறந்தவர்கள் மற்றவர் முன்னிலையில் தலை வணங்கக்கூடாது என்பார்கள். பலருடைய எண்ணங்கள் பலவிதமானது. இருப்பினும் உண்மை என்ன? தாங்கள் எப்பொழுதாவது உண்மையை புரிந்து கொள்ள முயற்சித்திருக்கிறீர்களா? <laughs> விசித்திரமான விடுகதை அல்லவா? உண்மையை கூற வேண்டுமென்றால் இவை அனைத்தும் சூழ்நிலையை பொறுத்ததுதான். சில சூழ்நிலைகளில் தலைவணங்க வேண்டியதும் அவசியம், சில சூழ்நிலைகளில் தலைவணங்காமல் நிற்பதும் அவசியம். உங்களுக்கு சில விஷயங்கள் தவறு என்று மனதிற்கு பட்டால் தங்களுடைய மனம் தங்களுடைய ஆன்மாவிற்கு இது தவறு என்று எடுத்துரைத்தால் தலை வணங்காதீர்கள். அவ்வாறு செய்தால் தங்களது ஆன்மாவை அவமதிப்பதாகும். ஒருவேளை தங்களது மனதிற்கு பிறர் கூறும் விஷயம் சரி என்று பட்டால், இருப்பினும் தங்களது வயது, தங்களது பதவி, தங்களது அகங்காரம், பலம் காரணமாக அந்த விஷயத்தை ஏற்க மறுத்தால் உடனடியாக நடுநிலைக்கு வந்துவிடுங்கள். தலை வணங்க முயலுங்கள். ஏனென்றால் அப்பொழுதுதான் உங்களுடைய அகங்காரம் அதிகரிக்காமல் மண்ணோடு மண்ணாகிவிடும். உங்கள் மனதிலிருக்கும் மனிதத்துவம் மென்மேலும் வளரும்.